annamalai விட்ட மிரட்டலால மொத்தத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்கல்ல, இதுக்குத்தான் மலம் வேணுங்கிறது. என்ன விஷயம்னு கேக்குறீங்களா? கடவுளின் தேசம்னு சொல்லப்படுற keralaவிலிருந்து மருத்துவ கழிவுகள், மட்டன் சிக்கன் கழிவுகளை எல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள நெல்லை மாவட்டத்துக்கு வந்து லாரிகள்ல கொட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி லாரி லாரியா தமிழ்நாட்டுக்குள்ள குப்பைகளை எல்லாம் கொண்டு வந்த போதும் கன்னியாகுமரியில செக் போஸ்ட்ல இருக்கிற எந்த காவல்துறையினரும் கண்டுக்காம இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வெட்ட வேண்டியதை பெருசா வெட்டியிருப்பாங்கல்ல, அப்புறம் ஏன் கேட்க போறாங்க? இப்படித்தான் keralaவிலிருந்து நெல்லை மாவட்டத்தில் உள்ள ஊர்கள்ல குப்பைகளை கொண்டு வந்து கொட்டிட்டு போயிருக்காங்க. தமிழ்நாட்டை ஆள்ற திமுக இதை கண்டுக்கவே இல்லை. ஆனா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் உடனே பொங்கி எழுந்து ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டார். அதாவது ஜனவரி முதல் வாரத்துக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள கொட்டப்பட்ட கேரளத்து குப்பைகளை எங்கிருந்து அள்ளிட்டு போகலன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு ஒரு எச்சரிக்கை மணி அடித்தார் annamalai. இப்படி annamalai எச்சரிக்கை மணி அடிச்சதுக்கு அப்புறம் தான் போலீஸ் வட்டாரம் உஷாராயிருக்காங்க. keralaவில இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள லாரிகள்ல குப்பைகளை கொண்டு வர அனுமதித்த அதே காவல்துறையினர் தமிழ்நாட்டுக்குள்ள கொட்டின மொத்த குப்பைகளையும் அப்படியே அள்ளிட்டு போயிடுங்க, இல்லைன்னா பிரச்சனை பெருசாயிடும்னு தகவல் அனுப்பினதை அடுத்து நேற்று keralaவில இருந்து 20க்கும் மேற்பட்ட லாரிகளை வந்து 200 டன் அளவுக்கு குப்பைகளை அள்ளிட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு annamalai போட்ட போடு தமிழ்நாட்டுக்குள்ள கொட்டின குப்பைகளை மொத்தமா அள்ளிட்டு போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் கோவை உள்ளிட்ட பல பகுதிகளில் இதே வேலையைத்தான் கேரளக்காரங்க செஞ்சுட்டு வந்தாங்க. அப்பெல்லாம் தமிழ்நாடு அரசு இதற்கு எதிராக பெருசா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா இந்த முறை annamalai இதுல தலையிட்டு ஜனவரி முதல் வாரத்துக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள கொட்டின குப்பைகளை keralaவுக்கு அள்ளிட்டு போகலன்னா மிகப்பெரிய போராட்டம் நடக்கும் அப்படின்னு எச்சரித்திருந்தார். இதனாலதான் தமிழக அரசு அதிகாரிகளும் இந்த விஷயத்துல துரிதமா இறங்கி வேலை செஞ்சிருக்காங்க. அந்த வகையில annamalai மாதிரி சமூக நோக்கமுள்ள தலைவர்கள் தமிழ்நாட்டுல இருந்தாதான் ஒரு பயம் இருக்கும். அந்த பயம்தான் தமிழ்நாட்டுக்குள்ள கொட்டின குப்பைகளை அள்ளிட்டு போக வச்சிருக்கு. அண்ணாமலையோட இந்த நடவடிக்கைக்கு சமூக ஆர்வலர்கள் அவருக்கு பாராட்டு தெரிவிச்சுட்டு வராங்க. இது மாதிரிதான் நேத்து இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது திண்டுக்கல் அருகே செந்தில்குமார் என்ற தொழிலதிபர் வரி ஏய்ப்பு செய்திருப்பதா அவரது வீட்டுல வருமான வரித்துறையினர் சோதனை செஞ்சிருக்காங்க. அதோட கணக்குல வராக 10 கோடிக்கு மேல் மதிப்பீடு செய்யப்பட்டதாகவும் 240 கோடி அளவுக்கு அவர் வரி ஏய்ப்பு செய்திருப்பதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை அடுத்து வெளியான ஒரு செய்தி தான் பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. அதாவது அந்த தொழிலதிபர் பாஜக தலைவர் அண்ணாமலையோட உறவினர் என்று ஒரு செய்தி வைரல் ஆயிட்டு வந்தது.
இது குறித்து annamalai கிட்ட மீடியாக்காரங்களும் ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுக்கு annamalai என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தற்போது தமிழ்நாட்டுல அமைச்சர்களாக இருக்கும் sakrabani, senthilbalaji ஆகியோரும் என்னுடைய சொந்தக்காரங்க தான். அதே மாதிரி தான் திண்டுக்கல்ல வருமான வரித்துறை ரெய்டு நடத்திட்டு இருக்கிற செந்தில்குமாரும் என்னோட சொந்தக்காரர் தான். jothimani அக்காவும் எங்க சொந்தக்காரங்க தான். அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கரும் எங்க சொந்தக்காரர் தான். இப்படி அரசியல்ல எங்களுக்கு ஏகப்பட்ட சொந்தக்காரங்க இருக்காங்க. இந்த பட்டியலில் இருக்கிற பல அமைச்சர்கள் வீடுகள்ல ரெய்டு நடந்திருக்கு. அவங்கெல்லாம் எங்க சொந்தக்காரங்க அப்படிங்கறதுக்காக இதுக்கெல்லாம் நாம் பொறுப்பேற்க முடியுமா? ஒரு லாஜிக்கா அரசியல் பேசுனா எல்லாருமே என்னுடைய சொந்தக்காரங்க தான். அதே சமயம் ரெய்டு நடந்தது என்னுடைய குடும்பமோ ரத்த பந்தமோ இல்ல, சொந்தக்காரங்க அவ்வளவுதான். அதோட வருமான வரித்துறைக்கு கால் பண்ணி அவங்க எல்லாம் எங்க உறவினருங்க, அவங்க வீட்டுக்கு போகாதீங்கன்னு சொல்ல முடியுமா? நான் அரசியலுக்கு வருவது முன்னாடி அமைச்சர் senthilbalaji கூட என் வீட்டுக்கு வந்திருக்கிறார். என்னுடன் உட்கார்ந்து உணவு சாப்பிட்டு இருக்கிறார். ஆனா அது வேற, இது வேற. இதற்காக எல்லாம் நான் அரசியல்ல யாரிடத்திலும் தயவு தாட்சினியும் பார்ப்பது கிடையாதுன்னு தன்னிடத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு பதில் கொடுத்திருக்கிறார் பாஜக தலைவர் annamalai.